உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது ஒரு நட்பு கட்டாயம் வருவாங்க. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. புது நபர் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வருவதை இந்த ஆண்டு கண்டிப்பா பாசிட்டிவா இருக்குமா இல்லை நெகட்டிவா இருக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா அது இந்த மாதிரி நபர் வருகிறார், கண்டிப்பாக மீனராசிக்கு தேவையான ஒன்றாக இருக்கும். காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளில் விரிசல்களை உருவாக்கி இருப்பார்கள். இந்த உறவுகளில் விரிசல்கள் அப்படிங்கிறது செல்ல அரிக்கிற மாதிரி அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில தினமும் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் உறவுகள் அப்படிங்கிறதுனால நொறுங்கி போயிருப்பீங்க. அலுவலகமாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு சொல்கின்ற அமைப்பில் நிறைய பிரச்சனையை கொடுத்துருப்பாங்க. அந்த பிரச்சனையால என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, வித்தியாசமான சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சரி, கணவன் மனைவி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா கூட அதுலேயும் பிரச்சனை. 20 வயசா இருந்தாலும் சரி, 60 வயசா இருந்தாலும் சரி, பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு உறவு எப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்கிறோமோ அதே அன்பை அந்த உறவும் நமக்கு தர வேண்டும். அப்படி நம்மளால தர முடியல அப்படின்னா அந்த உறவு நமக்கு காயத்தை கொடுக்கும். அதே போலத்தான் நீங்க எந்த உறவை தேடி இருக்கிறீர்களோ அந்த உறவு உங்களுக்கு நிறைய காயத்தை கொடுக்கும். வலி வேதனைகள் அப்படிங்கிறது நிறைய கொடுத்து உங்களை பேச முடியாத அளவிற்கு ஒரு இருட்டு அறையில தள்ளிடுவாங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு மட்டுமே நினைக்கிற மீனராசினியர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்று ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படுது. அதுதான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா, முதல் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பை கொடுத்து விட்டு அன்புக்காக ஏங்குறது ஒண்ணு. இந்த அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லை அப்படின்னு நினைக்கிறது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பது. எது உண்மையான அன்பு என்று தெரியாமையே 50 வயசு நிறைய மீனராசிக்காரங்களுக்கு முடிஞ்சிருது. இந்த 50 வயசுக்கு மேல உண்மையான அன்பு அப்படிங்கிறத எதிர்பார்க்கும் போது அதுலேயும் ஏமாற்றம், அதுலேயும் நியாயம் இல்லாம நம்மளுடைய ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம கூட பழகுறாங்க பாருங்க, அது ரொம்ப கஷ்டத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்தும்.
இந்த மீனராசிக்காரங்களுடைய ரெண்டாம் வீடுங்கக்கூடிய குடும்பஸ்தானத்துல செவ்வாய் இருப்பார். ஸோ மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை கெடுப்பது வேற யாராவுமே இருக்க மாட்டாங்க, ஒரு பெண் தான் கெடுப்பாங்க. சரி, இவங்க பெண் கிடைக்கிறாங்க, இவங்க திருந்திருவாங்கன்னு பார்த்தா மூன்றாம் வீடு யாரு? சுக்கிரன். ஆசை இல்லாம இருக்குமா? ஒரு முறை இல்லைங்க, இருமுறை ஏமாந்தா கூட இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்றதுக்கு காரணமே இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் என்ன தெரியுமா செய்வாரு? ஒவ்வொரு இடத்துலையும் ஆசையை தூண்டி மனதில் இந்த ஒரு உறவாது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தையும் ஒரு வலிவேதனையும் உருவாக்குவாங்க. இப்ப 12 வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவு கூட நம்மளுக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமாத்திரும். 12 வருஷம் உண்மையா இருந்தவங்க லாஸ்ட் நிமிஷத்துல நம்மளை கஷ்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மீனராசிக்காரர்கள் உறவில் தான் அதிகமான அவமானத்தை சந்திக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு குதிரை எப்படி போர்ல போய் தோக்குறது இல்லையோ, வீரன் தான் தோக்குறான். அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் வேணா தோக்கலாமே தவிர அவருடைய அன்பு எங்கேயுமே தோத்ததா சரித்திரமே கிடையாது. அவமானம் அப்படிங்கிறத அதிகமா சந்திக்கிறாங்களே தவிர அவங்க கிட்ட ஒரு நியாயம் அப்படிங்கிறது இருக்கு. ஏதோ ஒரு நட்பு, ஏதோ ஒரு உறவு தலை சாய்ந்து அவங்க மேல படுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த நட்பும் சரி, அந்த தலை சாய எதிர்பார்க்கக்கூடிய உறவும் சரி, படுத்து ஏமாத்துதுங்க. சில மீனராசிக்காரர்கள் இந்த வீடியோவை ஏன் போடுறேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் கேட்கிறாங்க. நான் முதல் காரணம் சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மீனராசிக்காரர்கள் உடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி, மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுத்துகிறார்கள். அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு ஷேர் பண்றதுன்னே தெரியாம மனசுக்குள்ள வெள்ளந்தியா வச்சுக்கிட்டு ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க பாருங்க. அந்த தப்பான முடிவு அப்படிங்கிறது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக கூட இருக்கலாம், உறவு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். ஆனால் மனதில் இருப்பதை வெளியில் சொல்ல முடியாமல் ஒரு தவிப்பு தவிக்கிறாங்க பாருங்க, அதுவும் ஒரு காரணம். இவங்களுக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்க யார் சொல் பேச்சையும் கேட்பதற்கு ஆளும் இல்லை, இவர்கள் சொல் பேச்சை கேட்பதற்கு யாருமே இல்லை. அன்புக்கு ஏங்குறாங்க. ஒரு நல்ல காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பிடிச்ச சாப்பாடு கூட சாப்பிட முடியலைங்க. அப்படி நல்ல சாப்பாடை சாப்பிட்டாங்கன்னா, நான் இன்னைக்கு நல்ல சாப்பாடை சாப்பிட்டேன்னு சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. ஏன்னா இவர்களை பத்தி கேட்கறதுக்கும் இவர்களை பத்தி வேதனைப்படுறதுக்கும் உங்களை சுத்தி யாருமே இல்லை. இந்த ஆறாம் வீடுங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப கேது வரப்போறார். இவ்வளோ நாளா கேது ஏழாம் இடத்துல இருந்தார். இந்த ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துல இருந்து நிறைய மீனராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வீணா போயிருச்சுன்னு சொல்லலாம். ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க, சில பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க, சில பேர் வனவாசம் கூட வாழ்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆறு கிட்ட வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்புங்கிறது ஏற்படும், ஒரு புதிய உறவுங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லலாம். அதுவும் நீங்க யார்கிட்ட ரொம்ப க்ளோஸா பழகினாலும் பிரச்சனை அப்படிங்கிறது வந்துடுது. யார்கிட்டயானு போய் அட்வான்டேஜ் எடுத்து பேசினா அது சிக்கல்ல கொண்டு போய் முடிஞ்சிருது. நாம நமக்கு பெஸ்ட்டுன்னு நினைச்சு பழகலாம் அப்படின்னு நினைச்சாலும் அதுலேயும் பிரச்சனை. சரி பேச மாட்டாங்கிறேங்கிறாளே நம்மளான்னு உட்காந்து பேசுவோம்னா நம்மளை மதிக்காம எந்த ரூபத்துலையானு நம்ம ஆசைப்பட்டாலும் சரி அதை நடக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க மீனராசினியர்களே. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படுங்க. ஏன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி புதன், 7ஆம் வீட்டு அதிபதியும் புதன். நீங்க யோசிச்சு முடிவுகள் எடுத்தால் உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்படி யோசிக்காம முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இதே இடத்துல இதே மாதிரி ஒரு பிரச்சனையை திருப்பியும் அனுபவிப்பீங்க. இந்த உறவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்க என்ன நடந்தாலும் சரி, குடும்பத்தில் எப்படி இருந்தாலும் சரி, தனியா வாழ்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நான் என்னால் செய்ய முடியும், நான் இந்த நினைத்தாலும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிடலாம், இந்த பிரச்சனையை சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் புது பிரச்சனை உருவாகும். ஏன்னா உங்க வாழ்க்கையை உங்களுக்காகவே வாழ முடியாது. ரெண்டாவது விஷயம், தைரியமா ஒரு முடிவெடுத்து அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் உங்க ஹெல்த் படுத்தும். சரி, அம்மா, தம்பி, கூட டிராவல் பண்றவங்க, ஏன் எல்லாரையும் நம்பி ஒரு பர்சன்ட்டை நீங்க ஃபோன்ல பேசிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களும் உங்களை பத்தி ஒரு நிமிஷம் கூட சிந்திக்க மாட்டாங்க. வேறு யாரான உங்களை சுத்தி ஏதான உறவுகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை உதறி விட்டு நமக்கு என்ன நம்ம வேலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கூட அதிகமாக இருப்பார்கள். உங்கள் வதியை அதிகமான யார் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 பிற்பாதியில் வரக்கூடிய உறவு புரிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மீன ராசிக்காரர்கள் அழாத நாளே கிடையாது. அன்பு கிடைக்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. தவறு நடக்கிறது அப்படின்னு உங்களுக்கு சுத்தி இருக்குன்னு யாரான்னு சொன்னாங்கன்னா அதற்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க அப்படிங்கிறது கிடையாது. அந்த தவறை ஏற்படுத்திக்கிற சூழ்நிலையை உங்கள்கிட்ட தான் உருவாக்குறாங்க. நிறையா மீனராசிக்காரங்கள் தவறு நடந்துன்னு தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. காரணம் என்ன தெரியுமா? கேவலமான விஷயம் இதெல்லாம். அந்த தவறுக்கான காரணம் ஆப்போசிட்ல உள்ளவங்க அந்த தவறுக்கு உறுதுணையா இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி, கண்டுக்கலை அப்படிங்கெல்லாம் தாண்டி அந்த தவறை செய்ய தூண்டுபவர்களே அவர்கள் தான். எனக்கு வீட்டில் சாப்பாடு இல்லை, நான் மிஸ் ஆகுது அப்படின்னா என்ன காரணம்?
அந்த மிஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணமே நம்மளுடைய அன்பு அங்கு ஏமாற்றப்படுகிறது. அதனால தான் நிறைய பேர் வெளில போய் சாப்பிட்றாங்க. ஒரு நல்ல மனிதர்கள் நண்பராக கிடைக்கும் போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஒரு நல்ல உறவு நம்மை தேடி வரும்போது ஒரு ஆக்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. எப்படி ஒரு சனி பெயர்ச்சி முடிஞ்சா உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி ஒரு புது உறவு வந்ததுன்னா அது என்ன செய்யும்னா உங்கள் ஜாதகத்தையே பேஸ்மெண்ட்டே மாற்றுங்க. உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் அவ்வளவு பிரச்சனைகளை புதுசு புதுசாக சந்திச்சிருப்பாங்க, நோய்கள் அதிகமாக அனுபவிச்சிருப்பாங்க. இன்னமும் ஒருபடி மேலே சொல்கிறேன், 2025 கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அதற்கு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகிறது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நீங்கள் சொன்னால் எவ்வளவு நாள் எவ்வளவு வந்துட்டுருக்கு, அதுக்கப்புறம் அடி வாங்கிறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். அன்பால் என் பெயரை வைத்து என்னுடைய பிஸ்னஸில் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. சொந்த உறவுகள் சொல்லிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் பண்ணும்போது அந்த மனசு ரணம் இருக்கு பாருங்க. நைஸா வாழைப்பழத்துல ஊசி குத்துற மாதிரி குத்தி நம்மளை ஒரு விஷம் ஏத்துற மாதிரி ஏத்திடுறாங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்றேன் மீனராசிக்காரங்களே தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராகு கேது பயிற்சியில் முதல் முறையாக கேது பகவான் 30 வருஷம் கழிச்சு உங்களுக்கு பாசிட்டிவா வரார். 6ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த 6ஆம் இடத்திற்கு வரும்போது அடுத்த 18 மாசம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். இந்த நேரம் ஞானக்கார தட்டி உட்கார வச்சு உங்களுக்கு ஒரு ஆனந்த பூங்காற்றை கொடுக்கக்கூடிய அன்பு பரிசாக நல்ல உறவை கொடுக்க போகிறார். நல்லதையே பண்ண போற நீங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்கள். உண்மையிலேயே நம்மளுக்கு ஒருத்தா அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. எப்படி புரிய வைப்பதுன்னா, ராகு உங்களுக்கு ரொம்ப பலமா வரப்போறார். இந்த ராகு ஏன் பலமா வராருன்னா, நல்ல சில வாய்ப்புகளையும் நல்ல சில அமைப்புகளையும் வாழ்க்கையில் பரிசாக கொடுக்க போகிறார். அதை பரிபூரணமாக உபயோகிக்க போறீங்க. நமக்கு கொடுக்க கூட யாரும் கிடையாது. ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும், 10 ரூபா பணமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில தூக்கி விடக்கூட ஒரு ஆள் கிடையாது. நம்மளுக்கு லிஃப்ட் கொடுக்க கூட அமைப்பு இல்லாத ஜாதகமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையை உங்களுக்கு உண்டானதாக வசமாக மாக்கிக்கொள்ள இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிரபஞ்சம் அப்படிங்கிறது நமக்கு தகுந்த மாதிரி எப்பயாதாங்க மாறும். அப்படி மாறும்போது உங்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறது சுகஸ்தானத்திற்கு வரார். அதாவது புதன் வீட்டில் வரார். அப்படி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சில திருப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். கொடுத்த பணம் அப்படிங்கிறது திருப்பி கிடைக்கும். உங்க வாழ்க்கையில புதிதாக ஒரு உறவு அல்லது நட்புங்கிறது உங்களுக்கு லைக் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தும். கண்டிப்பா சொல்றேன், இந்த வாழ்க்கை உங்களுக்கு பயனுள்ளதா அப்படிங்கிறத விட இந்த வாழ்க்கை இப்பொழுது மகிழ்ச்சியானதாக மார்க்க போகிறது.
இந்த நேரத்துல நீங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க. இது உறவு நட்புங்கிறத தாண்டி உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போற ஒரு உன்னதமான நேரம் அப்படிங்கிறத சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இதை உங்களுடைய அடுத்த மீனராசினியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.